நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. ஒரு நாள் அதிகாலையில் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் இல்லத்தில் தொலைபேசி ஒலிக்கிறது. ஒரு சிறுமி அந்த தொலைபேசியை எடுக்கிறார். யாருங்கய்யா பேசுறது? அந்த சைடிலிருந்து நான் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் ஒலிக்கிறது. அப்படிங்களாயா, வலம்புரி ஜான் இருக்காரா? இல்லைங்கய்யா, அவர் வெளியில் போயிருக்காருயா. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு, நீ என்ன பண்ணுற, உன் பேர் என்ன, என்ன படிச்சிருக்கியா அப்படின்னு விவரமாக கேட்குறாரு நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அந்த சிறுமியிடம். இவர்கள் ஒரு அரை மணி நேரம் அளவுலாவுகிறார்கள். இல்லையா, நான் படிக்கலையா, வறுமை, அதனால் நான் வேலை செய்ய வந்திருக்கேன் ஐயா வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஐயா வந்த உடனே என்னை தொலைபேசியில் காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயா ஐயா நீங்கள் சொன்ன பேர் எனக்கு மறந்து போச்சுங்கய்யா, மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறீங்களா ஐயா, ஞாபகம் வச்சுட்டு ஐயா கிட்ட சொல்கிறதுக்கு. நான் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் பேசுகிறேம்மா, வந்த உடனே சொல்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி ஃபோனில் வச்சுட்டாங்களாம். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் வருகிறார். வந்தவுடன் அந்த சிறுமி, ஐயா யாரோ எம்ஜி ராமச்சந்திரனா ஃபோனில் பேசினார், உங்களை வந்த உடனே பேச சொன்னார் அப்படின்னு. உடனே வலம்புரி ஜான் அவர்கள் நமது தலைவரை தொலைபேசியில் அழைக்கிறார். நமது தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜான், அங்கே உங்கள் வீட்டில் வேலை செய்கிறது இல்லை குழந்தை, அந்த குழந்தைக்காக ஒரு கவரில் பணம் போட்டு கொடுத்து அனுப்பியிருக்கேன். அந்த பணத்தை வச்சு அந்த குழந்தைய படிக்க வைங்க, மேற்கொண்டு படிப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னாராம் கருணாமூர்த்தி நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதாவது நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பின்னு பாடினார, பாடினதோடவா செஞ்சாரு? எத்தனை குழந்தைகளுடைய பசிப்பினியை போக்கினார். அந்த பசிப்பினியை போக்கிக் கொண்ட குழந்தைகள் இன்றைக்கு எத்தனை பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதும் நாடறிந்த உண்மைதானே.